Welcome to Kadeswara dairy farm. காலை வணக்கம் நண்பர்களே, சிவசங்கர் பேசுகிறேன். இந்த மாடு பார்த்திங்கன்னா HF மாடு, சென மாடு. வந்து ஒரு வாரமாக ஈன்றிருக்கு. மடி வந்து ஃபுல்லாக வரும். பல் முளைப்பல் தானுங்க. ஈன்னா ரெண்டாணியத்து இந்த மாடு. கெட்டேரி பியூர் HF மாடுங்க. மடிகாம நல்ல ஒரு சில ஒரு 30 லிட்டரு பால் கறக்கும் ஒரு நாளைக்கு. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க. இப்போ பார்க்க 30 லிட்டரு உங்களுக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரம் ஆயில் மடி கிச்சுன்னு வரும். அப்போ தான் இந்த மாடு 30 லிட்டரு கறக்குமே உங்களுக்கு தெரியும். ஆனால் மாடு 30 லிட்டரு கறக்கும். நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல மொட்டை ஓவர் சைஸ் மாடுங்க. சுத்தமாக நல்ல மாடு, நல்லா சுத்தபத்தமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது முளைப்பல்லுங்க. ஈன்னா ரெண்டாணியத்து. இது ஒரு 10 நாள் பிடிக்கும். 10 நாள் பிடிச்சா இன்னும் ஃபுல்லாக மடி வருங்க. இது ஒரு 30 லிட்டரு கறக்குமுங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வரும். மடி இன்னும் வைக்கலைங்க. இன்னித்தான் இன்னும் ஒரு 10-12 நாள் பிடிக்கும். மடி வச்சா தான் பார்க்கறக்கு பிடிக்கும் எல்லாத்துக்கும். மாடு ஆன்லைனில் நல்லா நல்ல மாடுங்க. கொம்பு இதெல்லாம் நல்ல ஜாதி ப்ரீடுங்க. இது நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. ஓவர் சைஸ் தான். நேரங்குறியான நல்ல மாடு. சுழி சுத்தமாக எதுவும் இல்லைங்க. ரெண்டு மாடு சூப்பர் மாடுங்க. அது மொட்டைங்க, இது கொம்பு மாடுங்க. மாடு பிடிச்சிருந்தவங்க நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். ரெண்டு மாடு சூப்பர் மாடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.